வணக்கம். பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. ஏன் பெரியவங்களாம் அப்படி சொல்றாங்க? நம்ம எல்லாத்துலேயுமே பிள்ளையார் சுழி போட்டு தான் ஒரு வேலையை ஆரம்பிக்கிறோம். ஓங்காரத்தின் வரி வடிவம்தான் பிள்ளையார். அந்த பிள்ளையார் எப்ப பிறந்தாரு, எதனால பிறந்தாரு, அவருடைய முகம் வந்து யானை முகம், உடல் வந்து மனித உடல், எதனால, எந்த காரணம், இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு, நிறைய சம்பவங்கள் இருக்கு. எப்படி அவதரித்தாரு, என்ன விஷயங்கிறது வந்து பல விதத்துல சொல்றாங்க. அதுல ஒண்ணு இப்ப நான் சொல்றேன். முன்னொரு காலத்துல கஜமுகாசுரன் இருந்தாரு. அவரை வந்து அசுரர்களுக்கு தலைவனாக இருந்தான். அவன் வந்து ஈஸ்வரனை தியானம் பண்ணி ஈஸ்வரனுக்கு தபஸ் பண்ணி சிவபெருமான்கிட்ட வந்து வரம் வாங்குறாரு. தன்னை பறவைகளாலேயோ மனிதர்களாலேயோ தேவர்களாலேயோ மிருகங்களாலேயோ அவனை வந்து யாருமே கொல்லக்கூடாதுன்னு ஒரு வரம் வாங்கிட்டார். ஈஸ்வரனும் ரொம்ப கருணையா சரி அப்படியே ஆகட்டும்னு வரம் கொடுத்துட்டார். வரம் கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தா இந்த கஜமுகாசுரன் வந்து தேவர்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாரு. தேவர்களை, மனிதர்களை, பூமாதேவி எல்லாரையும் ரொம்ப கஷ்டப்படுத்தினாரு. இது பொறுக்க முடியாம தேவர்கள் வந்து திரும்பவும் ஈஸ்வரன்ட்ட சரணடைகிறாங்க. இந்த மாதிரி வரம் கொடுத்துட்டீங்களே, எங்களுக்கு வந்து எந்த மாதிரி விடுதலையும் இல்லாம இருக்கு, கஜமுகாசுரன் ரொம்ப எங்களை பாடாப்படுத்துறானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஈஸ்வரன் வந்து சரி இந்த மாதிரி வரம் தானே, ஒன்றும் பரவாயில்ல, நான் இது பண்றேன்னு சொல்லி யானை முகத்தோட மனித உருவோட ஒரு சிறுவனை வந்து அப்போ தோற்றுவிக்கிறாரு. அந்த சிறுவர் தான் வந்து விநாயகராக நமக்கு காட்சி கொடுக்கிறாரு. விநாயகரா அவதரித்து அவர் என்ன பண்றாருன்னா தன்னுடைய கொம்பால யானையுடைய தந்தம் இருக்கும் இல்லையா, அதுல ஒரு தந்தத்தை உடைச்சு கஜமுகாசுரனை கொல்றாரு. இருந்தாலும் கஜமுகாசுரன் என்ன பண்றாருன்னா பெருச்சாளி உருவுல வந்து மீண்டும் அந்த பிள்ளையார் வந்து எதிரேற்று யுத்தம் பண்றாரு. ஆனா விநாயகர் வந்து அவரை ஆட்கொண்டு தன்னுடைய வாகனமாக மாத்திட்டாரு. அதுதான் மூஞ்சூறு அப்படின்னு சொல்லி நம்ம விநாயகரோட வாகனமாக இப்பவும் வச்சிருக்கோம். அப்போ கஜமுகாசுரனுக்கு கொடுக்க வேண்டிய அந்த தலையில இப்படி கூட்டுதல், அப்புறம் வந்து இப்படி இப்படி தப்பு தப்புன்னு சொல்லி போடுறது, அப்புறம் நம்ம எப்பவுமே தோப்பு கர்ணம் போடுறது, இதெல்லாம் வந்து கஜமுகாசுரனுக்கு ஒரு காலத்துல தேவர்கள் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்துதான். அதையே வந்து விநாயகருக்கு விநாயகா எங்களை எல்லாம் நல்லபடியா காப்பாத்துன்னு சொல்லி நம்ம தலையில குட்டிட்டு கன்னத்துல போட்டுட்டு தோப்பு கரணம் பண்ணிட்டு நம்ம வந்து விநாயகரை வேண்டிக் கொள்கிறோம் அப்படிங்கிற ஒரு வரலாறும் இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்காக விநாயகர் அவதரித்த நாள் தான் வந்து ஆவணி மாசத்துல வர அமாவாசைக்கு அப்புறம் வர சதுர்த்தி நாள் விநாயக சதுர்த்தியாக கொண்டாடுறோம். இது வந்து வீடுகள்லையும் கொண்டாடுறாங்க. எப்படின்னா மஞ்சள் பிள்ளையார் வைக்கிறாங்க, களிமண்ணால பிள்ளையார் வைக்கிறாங்க. அந்த மாதிரி பிள்ளையாரை உருவாக்கி நம்ம பூஜை பண்ணி மூணாவது நாள் வந்து தண்ணியில கரைச்சு விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப விமர்சையாக கொண்டாடுறோம். நம்மளும் வந்து இது போல வீடுகள், நம்ம வீடுகள் தோறும் சின்ன சின்ன பிள்ளையார் அழகா வச்சு களிமண்ணாலேயோ மஞ்சளாலேயோ பிள்ளையார் பண்ணி வச்சு அந்த பூஜை பண்ணி நம்மளுடைய வேண்டுதல்களை நல்லபடியாக நிறைவேற்றுவோம். ஓகே, ராம் ராம்.